Promoters உங்க ராஜேஷ் அண்ணாச்சி பேசுறேன். என்னோட அழைப்பை ஏற்று வந்திருக்கிற ஒவ்வொரு நண்பர்களையும் மனதார வாழ்த்துகிறேன், நன்றி செலுத்துகிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்திய தேசிய real estate builders land developers நிலத்தவர் நல சங்கத்தின் தலைவர் அவர்களுக்கு நன்றி தெரிவி விருகை கண்ணன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, மாநில துணைத் தலைவர் நம்ம அருமை அண்ணாச்சி செந்தில் முருகன் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துதலை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை முன்னின்று சிறப்பாக சூப்பராக நடத்தி தந்து கொண்டிருக்கிற நம்ம சங்கத்தின் சிங்கம், கருப்பு தங்கம் செந்தில் முருகன் அண்ணாச்சி அவர்களை மீண்டும் ஒருவரை மனதார வாழ்த்துகிறேன். அது மட்டுமில்ல, இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவரும் நீங்கள் பணக்காரர்களாய் மாற, கோடீஸ்வரர்களாய் மாற உங்கள் ஒவ்வொருவரை வாழ்த்துகிறேன். நண்பர்களே, கருவறை முதல் கல்லறை வரை சில்லறை தேவை. ஆமா, பணமோ வென்றால் எல்லாவற்றுக்கும் உதவும். நம்ம உழைக்கிறோம், ஓடி ஓடி உழைக்கிறோம். ஆனால் நண்பர்களே, நம்முடைய வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் ஒரு மேன்மை வேண்டும், பொருளாதாரத்தில் ஒரு வெற்றி வேண்டும். காசு பணம் இருந்தாதான் மனைவி பிள்ளைகளை பாதுகாக்க முடியும். காசு பணம் இருந்தாதான் நம்ம நன்மை செய்ய முடியும், தானம் பண்ண முடியும், தர்மம் பண்ண முடியும். இல்லாதவர்களுக்கும் ஏழைகளுக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் நன்மை செய்ய முடியும். பிரியமானவர்களே, ஒரு கட்சி தலைவர் சொல்லுகிறார், ஏன்றதை செய்வோம் இல்லாதவர்களுக்கேன்னு சொல்லுகிறார். இந்த நாட்டில் எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நிறைய உதவி செய்யணும், நன்மை செய்யணும்னா நண்பர்களே பணம் தேவை. நம்முடைய சங்கம் உங்களை பணக்காரர்களை மாற்றும். நண்பர்களே, தங்கம் செய்யாததை நம் தங் நம் சங்கம் செய்யும் என்று உங்கள் ஒவ்வொருவரையும் மனதார வாழ்த்துகிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் பணக்காரர்களாய் வாழ வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. நண்பர்களே, நம்முடைய பிறப்பு ஒரு சம்பவமா இருக்கலாம், நம்முடைய இறப்பு அது வந்து சாதாரணமா இருக்கக்கூடாது, அது ஒரு சரித்திரமா இருக்க வேண்டும். நாம் ஏழையாய் பிறப்பது தவறல்ல, ஆனால் பணக்காரர்களை வாழ வேண்டும். பணம் சம்பாதிக்க முடியும். இந்த உலகம் கடல் மாதிரி, இந்த கடல்ல எவ்வளவு மீன் இருக்கு. இந்த மீனை பிடிக்க இந்த சங்கம், நம் சங்கம் உங்களுக்கு உதவி செய்கிறது. நண்பர்களே, உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். உங்களுடைய வாழ்க்கையில செல்வமும் செல்வாக்கும் உயர உங்கள் அனைவரையும் மனதார வாழ்த்தும் உங்கள் டாக்டர் ராஜாசிங் அண்ணாச்சி. நன்றி, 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 நன்றி. என்னுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கிற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களையும் மனதார வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், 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 வணக்கம்.
இன்னும் நிறைய பேசும் தம்பி, எனக்கு கொஞ்சம் சவுண்ட் கொஞ்சம்.